விருச்சிக ராசி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக செய்யக்கூடியவங்க, அனைத்து விஷயங்களுமே ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லா விதங்களிலுமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடந்துப்பாங்க. இதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலீங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்கே போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. என்ன ஒன்றுனா எல்லார்கிட்டையுமே மனசில் இருக்கிறத படபடன்னு பேசுறதுனால மற்றவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பாக மட்டும்தான் தெரிவாங்க. ஆனால் இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்குமே இல்லைங்கிற நிலை இருக்கக்கூடாது. குறிப்பாக எல்லாருக்குமே சந்தோஷம் கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. தனக்கு மட்டும் வேணும்னு நினைக்கிறத விருச்சகம் ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருந்தாங்க அப்படின்னா மற்ற குழந்தைகளுக்கு அதிகமாக பகிர்ந்து கொடுத்தாலும் இவங்க பெருசாக வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க, ஏன்டா உனக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க, ஏமா உனக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பெருசாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தான் சாப்பிட்டு போகிறாங்க, சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேத்துக்கு இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயம் இப்படித்தான் சாகுற வரைக்கும் இவங்க இப்படித்தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காதனால தான் இன்னைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையும் இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டுமே வாழ்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த விருச்சக ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, எவ்வளவுதான் கதறி கதறி அழுகிறது, கடவுளுக்கே கண் இல்லையா அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றது, வாய் மூடி அழக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு மார்ச் மாதம் 15ஆம் தேதி 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. இது 100க்கு 100% உண்மையான பதிவுங்க. நல்லதொரு மாற்றத்தை எப்பவுமே விருச்சக ராசி எதிர்பார்ப்பீங்க. அந்த மாற்றம் எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வேணும்னு நினைப்பீங்க. கடவுள்கிட்ட வேண்டுனாலும் மழை மாறி பெய்யணும், இந்த உலகமே செழிப்பா இருக்கணும், எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா எந்த ராசிக்கும் நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேன். ஏன்னா விருச்சகத்துடைய குணம் இப்படித்தான் பார்க்குறவங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட பழகுறது பழகி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு இவங்க வெகுளியானவங்க, இவங்க மனசுக்குள்ள எதுவும் இருக்காதுங்கிறது.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 4 கிரக சேர்க்கைங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் என்ன சொல்வோம்னாக்க சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற போகுதுங்க. இது நாங்கள் ஒரு அரிய நிகழ்வா சொல்லுவோம். இதனுடைய தாக்கம் தான் விருச்சிக ராசிக்கு வந்திருக்கு. அதாவது புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது புதன் பகவான் அங்க நீச்ச பங்கமா இருக்க போறார். இது நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கு. இது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது இதுதான் சதுர்கிரக யோகம். இதனால விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு காரணங்களால அண்மை காலமா என்னடா ஒரு வாழ்க்கை இது இப்படின்னு ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய உங்களுக்கு செல்வாக்காக வாழ்ந்த நீங்க இப்ப கடன் அதிகமாகி மதிப்பு மரியாதை இல்லாம சொத்துக்களை இழந்து குடும்பத்துல சோகம் சூழ்ந்திருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலத்துல இருக்கிறதுனால இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. கடன் சுமை குறையும், தொழில நல்ல லாபம் கிடைக்க போகுது, முதலீட்டுல லாபம் பார்க்க போறீங்க. இதன் காரணமா தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பா விருச்சிக ராசிக்கு பண வரவு அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்க போகுது. தொழிலை விரிவாக்கம் பண்ண போறீங்க. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, சின்ன வேலை பார்த்தாலும் சரி இல்லை பெரிய வேலை பார்த்தாலும் சரி, அதுல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்களோ ஆண்களோ திருமணத்துல தடைகள் இருந்துச்சு, எங்க போனாலும் சரியா வந்துட்டு வரன் அமையல, புரோக்கருக்கு மட்டுமே இது வரைக்கும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இருப்போம்பா, கை கூடி வர மாதிரி இருக்குது, திடீர்னு பார்த்தாக்கா அப்படியே கை நழுவி போகுது, இப்படி இருந்தவங்களுடைய நிலையில திருமண யோகம் கை கூடி வரப்போகுது. ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, ஆனா குழந்தை பாக்கியம்தான் இல்லம்மா, ரொம்ப கஷ்டப்படுறோம், பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத கோயில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குதுங்க, அந்யோன்யம் அதிகமாகுது, காதல் உறவு எல்லாம் வெற்றிகரமா திருமணத்துல நிறைவேற போகுது. அதே மாதிரி எதிர்பாராத நேரத்துல திடீர்னு உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. நாய் மாதிரி கத்துனாலும் 4 பேர் வரலையேன்னு எவ்வளவு நாள் அவஸ்தைப்பட்டு இருப்பீங்க. ஓடி ஓடி மற்றவங்களுக்கு தான் உதவி பண்ண, இன்னைக்கு நான் திரும்பி பார்த்தாக்க எங்க இருக்க நான் ஏன் கேட்க கூட ஆள் இல்லாம விருச்சக ராசி பல நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க. அந்த கண்ணீருக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய விதத்துல ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, பல நாள் கனவுகள் எல்லாம் இப்ப நனவாக போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது, பிரகாசமா இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கை நிலை. இது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க அனைத்து காரியங்களுமே வெற்றி அடைய போறீங்க. சமூகத்துல மதிப்பு உயருது, மரியாதை உயருது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள், நகை நட்டு வாங்கி ஆபரண சேர்க்கையும் இருக்குதுங்க.
அதே மாதிரி உங்களுடைய நீண்ட கால திட்டங்களை இப்போ செயல்படுத்துவதற்கான சரியான காலம்ங்க அது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. மருத்துவ செலவுகள் குறையுது. உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் நீங்குது. அவங்களுடைய ஆதரவின் காரணமாக சில காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்வி நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்க போகுது. குறிப்பா வேலையில இருக்கவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க, தொழிலில் செய்கிறவங்க எல்லாத்துக்கும் நல்லபடியான காலகட்டமாக தாங்க இருக்க போகுது. சுற்றி இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே வந்தால் என்ன பிரச்சனை, எப்போ வருமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. காலையில் வீட்டிலேருந்து கிளம்புறீங்களா, இரவு வீடு வர வரைக்கும் பதட்டத்தோடையே இருப்பீங்க, பயத்தோடையே இருந்தீங்க. இனி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாருமே உங்ககிட்ட அனுசரணையாக நடந்துப்பாங்க. மற்றவங்க, அதாவது நீங்கள் பிரச்சனை நின்னா கூட சரி, யார் என்னன்னு தெரியாதவங்களும் உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், சண்டை சச்சரவு இப்படியே இருந்த வாழ்க்கை நிலை மாறுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு அப்படிங்கிறது பலப்பட்டு நிற்குது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்துவீங்க. பெரியவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்குது. எல்லா விதங்களையும் ஓகேவா இருந்தாலும் விருச்சக ராசி கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. இந்த மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாடு அதிகமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு அவருக்கு உரிய தெய்வம்னாக்கா முருகப்பெருமான் தாங்க. கட்டாயம் அனுதினமும் முருகப்பெருமானை அழைச்சிக்கிட்டே இருங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத வாழ்க்கை எனக்கு அருளப்பா அப்படின்னு சொல்லிட்டு விருச்சக ராசிக்காரர்கள் சாஷ்டாங்கமா முருகப்பெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க. அமோகமான வாழ்க்கை உங்களுக்கு வழிகாட்டுவாருங்க. எதையும் தாங்கும் இதயம் படைத்தவங்க. கடவுளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனையில ஒரு நிமிஷம் யோசிப்பார், என்ன கொடுத்தாலும் சமாளிக்கிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி. பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உத்தியோக பணிகள் இருக்கவங்க எல்லாம் உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் பற்றின ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. அவங்க கூடவே இருந்து பேசிடுவாங்க. ஆமாப்பா அப்படித்தான் இப்படித்தான்னு கடைசியில் வந்துட்டு நீங்கள் தான் சொன்னீங்கிற மாதிரி உங்ககிட்ட திருப்பி விட்டுருவாங்க. விருச்சிகம் வந்துட்டு பல இடங்கள்ல வாயை கொடுத்து மாட்டி இருக்கிறது, வாயை கொடுத்து புண்ணாகி இருப்பீங்க, வாயை கொடுத்து நிறைய பகையை வளர்த்துருப்பீங்க. ஸோ அது வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதி காப்பது சிறப்பான விஷயம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலில் எதிர்பார்ப்பு லாபம் கிடைக்குங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்போட நடந்துப்பீங்க. அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி உண்டாக போகுது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நினைச்ச காரியங்கள் நடக்க போகுது. பெற்றோருடைய சம்மதத்தோடு காதல் திருமணம் நடக்க போகுது. பண பற்றாக்குறை இனி வந்துட்டு கிடையாதுங்க. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் ஏனோ தானோன்னு படிச்சிருப்பீங்க, அரைகுறையாக படிச்சுட்டு மனசில் பதியாமல் சுற்றிட்டு இருப்பீங்க. இனி எதிர்காலம் தான் நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டும் அப்படிங்கிறத உணர்ந்து படிப்புல அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால எந்த ஒரு கஷ்டமும் நம்ம கிட்ட நிலைக்காம விலகி போகும். ஸோ இதுவரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசிக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம். இதுவே சிறப்பாக இருந்துச்சு இல்லையா? இப்போ விரிவாக நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம், kettai நட்சத்திரம். முதல்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். பின்னாடி வரதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது, உங்களுடைய ராசியை பார்க்கறது, உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி நிற்குதுங்க. நினைச்ச வேலையை நடத்தி முடிப்பீங்க. குடும்பத்துல சங்கடங்கள் விலகுது. தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு கூட மறுமணத்திற்கு உரிய நிலை அமையுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகும். உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகுது. இதுவே சுயதொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ நீங்க செய்து வரக்கூடிய தொழில நல்ல நிலை இருக்க போகுது. என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதெல்லாம் கைகூடி வரப்போகுது. ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்பட போகுது. தொண்டர்களுடைய பலம் கூடுதுங்க. தலைமையுடைய ஆதரவு கிடைக்கும். குறிப்பா இந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு வேலைன்னு போறீங்களா, அதுல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. ஒரு சிலர் பழைய வாகனத்தை வித்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருகுது. வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தெய்வங்கிட்ட நீங்க வைத்த வேண்டுதல் எல்லாமே இப்ப நிறைவேற்றிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எல்லா விதங்களையும் சாதகமான பலன் இருந்தாலும் எதுலையுமே நிதானமா செயல்படணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய பலம் உண்டாகும். நிலைத்த செல்வம், நிலைத்த செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து அனுஷ நட்சத்திரம். நினைச்சதை நடத்தி முடிக்கணும். அதுல ரொம்ப உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலகட்டம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில புதிய பாதை தெரியும். இழுபறியா இருந்த வேலை எல்லாமே இப்ப நடத்தி முடிச்சுக்க போறீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. தொழில எதிர்பார்த்த லாபத்தை அடைய போறீங்க. ஒரு சிலருக்கு வந்த புதிய சொத்து சேருது. கடனா கேட்ட பணம் கூட இப்ப கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வருதுங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இத்தனை நாளா நெருக்கடிக்கு மட்டுமே ஆளாகிட்டு இருந்த உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்.
பணப்புழக்கம் கண்டிப்பாக அதிகமாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை கூடுது. பொது தேர்வு எதிர்கொள்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல மதிப்பெண் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. அதாவது காலம் நேரம் அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் பண்ணுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். துணிச்சலாக செயல்பட போறீங்க. குலதெய்வம் உங்களுக்கு துணை வருதுங்க. முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பான விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் கோமதி அம்மனை வழிபாடு செய்ய குறை தீரும், நிறைவான செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து kettai நட்சத்திரம். புத்தி சாதுரியமும் தைரியமும் கொண்ட உங்களுக்கு, துணிச்சலாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி முன்னேற்றமான காலகட்டம். திட்டமிட்ட வேலை எல்லாமே ஒவ்வொன்றா நடத்தி முடிச்சுக்க போறீங்க. உங்களுடைய நட்சத்திரநாதனுடைய சாதகம் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட வைக்கிறார். நினைச்ச வேலையை நடத்தி லாபத்தை அடைய போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது, உங்க ராசியை பார்க்கறது, அவருடைய மூன்றாம் பார்வையும் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குது. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வருது. லாபஸ்தானத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம், குருவுடைய பார்வையும் அங்கு இருக்கிறதுனால வரவு அதிகமாகுது. இதுவரைக்கும் இருந்து வந்த போராட்டங்களுக்கு ஒரு முடிவு வருதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது கவனம் கூடுதுங்க. திருமணத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களை தகுதிக்கேற்ற நல்ல வரன் அமையும். குடும்பத்தினுடைய ஒத்துழைப்புடன் சகோதரர் உங்களுக்கு உதவி புரிவாங்க. உழைப்பாளர்களுடைய நிலையில உயர்வு வருது. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமா வருதுங்க. நெருக்கடிகள் நீங்குது. பிள்ளைகளுக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை வெற்றி உண்டுங்க. சமூகத்திலும் மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ கூடுதலாக சொல்லணும்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேருங்க. உங்க ராசியில இருக்கக்கூடிய வக்ர சனினால மன நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது. வீண் பிரச்சனைகள் மறையுது. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாட்டிலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரித்து வைக்கிறார். எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்க வைக்கிறார். எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே ஆராய்ந்து செயல்பட வைக்கிறார். இது மட்டும் இல்லாமல் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக சூரிய பகவானும் பார்க்கறதுனால யோகந்தாங்க. தொழிலில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், பண விரயம் இது எல்லாமே மறையுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். மனசுல வியாபாரம் பற்றின கவலைகள் அகலுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அலுவலக பணியில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது. கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த வீண் வாக்குவாதங்கள் மறையுது. பிள்ளைகளோட நலனில் அக்கறை கூடுது. உடல் களைப்பு, சோர்வு இது எல்லாமே நீங்கி சுறுசுறுப்பாக வலம் வர போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை எல்லா விதங்களுமே நல்ல பலன்களை பார்க்க போறீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு யோசிச்சு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பிரச்சனைகள் குறையுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை நன்மைகள் உண்டு. அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. வழக்கத்தை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். பொருள் வரத்து கூடுது. பயணம் போயிட்டு வருவீங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதங்கள் இது எல்லாமே மறையுதுங்க. புதிய முயற்சிகளை கூட வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. காரியங்களில் அனுகூலமான பலன் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் சரியா இருந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னேன். யாருக்காகவும் பொறுப்பேற்க கூடாது. அதே மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாது. எல்லா விதங்களையும் எதிர்பார்த்த நன்மைகளை அடையும்னாக்க பொறுமையை செயல்படணுங்க. பண வரத்து கூடுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டில் ஆர்வம் உண்டாகும். பாடங்களில் கவனமாக படிப்பது முன்னேற்றத்துக்கு உதவி புரியும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு அலைச்சல் இருக்கும், ஆனாலும் நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்கு இருந்து வந்த சகஜ நிலை இருக்குங்க. பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களை கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உறவுக்காரருடைய வருகை இருக்கும். உங்களுடைய ஆலோசனையை மற்றவங்க ஏற்றுப்பாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் மதிப்பு கூடும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். காரியங்கள் இருந்த தடைகள் விலகுது. எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் மட்டுமே இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அனுபவிக்க போறீங்க. குறிப்பாக புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகுது. உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் புகழ் கிடைக்கும். எதிர்பாராமல் நடந்த திருப்பங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். உல்லாச பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா முருகப்பெருமானுக்கு அடுத்தபடி தாங்க உங்களுக்கு எந்த ஒரு தெய்வமும் துணை. ஸோ முருக கடவுளை வணங்க எல்லா வகைகளுமே நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் முருகப்பெருமான் அருளிடுவார். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. எந்த காரியத்தை செய்தாலும் சரி இந்த 3 நாட்களை நீங்கள் செய்யலாம். விருச்சக ராசிக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே விருச்சக ராசிக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உணர்ந்திருப்போம். வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் சொல்கிற 2 விஷயம், யாருடைய கஷ்டத்துக்கும் நீங்கள் பொறுப்பேற்க கூடாது. அதே மாதிரி பொறுமையை கடைபிடிக்கணும். இந்த 2 மட்டுமே விருச்சிகம் ஃபாலோ பண்ணிட்டா போதும். உங்களை யாராலும் ஏன் அந்த கடவுளே நினைச்சா கூட அசைக்க முடியாது. புரியுதுங்களா? நல்லதே நடக்கும். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை, முருகப்பெருமான் துணை. முடியாத காரியத்தையும் முடித்து வைக்கக்கூடிய துணையாக முருகப்பெருமான் வந்துடுவார், அருளிடுவார், காத்திடுவார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.